அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. அதாவது மங்களகரமான இந்த சோபகிருது வருடத்துல இந்த டிசம்பர் மாதம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்ம ராசிகளுக்கு ரொம்பவே வந்துட்டு அருமையான காலமா தான் பிறந்துச்சு. அந்த வகையில இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வாரமான டிசம்பர் மாதத்துல அடுத்த 7 நாட்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னங்க நடக்க போகுது? சுக்கிர பகவானோட பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பாதகமான பலன்கள் இருக்கு அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு எச்சரிக்கை கணிப்பா கூட நீங்க எடுத்துக்கலாம். அதாவது ஒருத்தங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப உச்ச நிலையில இருக்காங்க, நல்லா செல்வ செழிப்போடு இருக்காங்க, தொழில நல்லா பெரிய ஆளா இருக்காங்க அப்படின்னாக்க அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நல்லா இன்னும் பெஸ்டா இருக்காங்க அப்படின்னாக்க அவங்க என்ன சொன்னாக்க அவங்களுக்கு என்னப்பா குரு பகவான் உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்பு நல்லா இருக்கு, ஒருத்தங்க நல்லா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் வந்து கை கொடுத்தே ஆகணும். அந்த வகையில நமக்கு சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு அதை பொறுத்து தான். குரு பகவானோட பாத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கிற இடத்த விட அவரோட பார்வைக்கு பலம் அதிகம். ஆனா சுக்கிர பகவான் வந்து அப்படி கிடையாதுங்க, அவர் இருக்கிற இடத்துக்கு தான் பலம் அதிகம். புரியுதுங்களா? சோ இந்த சுக்கிர பகவானோட இடம்பெயர்ச்சி இந்த டிசம்பர் மாதத்துல நடந்திருக்கு. இது இவங்களுக்கு எப்படிங்க இருக்கு அதையும் பார்த்துடலாம். அடுத்து 7 நாட்கள் கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு, இதனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு அதையும் தெளிவா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களா இருந்தீங்கன்னா ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு 3 முறையும், ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி 3 முறையும் சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. என்னங்க இன்னைக்கு எப்பவும் ஒரு கடவுளை தான் வணங்க சொல்லுவீங்க, இன்னைக்கு 2 கடவுளை வணங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட துணை வந்துட்டு எப்பவுமே தேவைங்க. என்னதான் சிம்ம ராசிகளோட தோற்றம் வந்து ரொம்ப கர்வமாகவும் ரொம்ப வந்துட்டு வீரியமாகவும் ரொம்ப திமிரு பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி தோற்றம் இருந்தாலும் இவங்க மனதளவில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சாஃப்டானவங்க. புரியுதுங்களா? மகாலட்சுமி தாயார் எப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்வ செழிப்போட இருக்காங்க, கேட்கிற அவங்க இருக்கிற இடத்த வந்து செழிப்பா வச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்பவே செழிப்பா வச்சுப்பாங்க. இவங்களுக்கே இல்லை அப்படின்னாலையும் தன்னோட குடும்பத்தையும் தன்னை சுத்தி இருக்கவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு வச்சுப்பாங்க. புரியுதுங்களா? அந்த வகையில தான் இவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மகாலட்சுமி தாயோட அருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் சுக்கிர பகவானோட அனுகிரகமும் நமக்கு தேவை. சரிங்களா? இதனாலதான் இந்த 2 கடவுளுடைய வழிபாடையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்.
ஸோ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு பேரையும் மனதார வணங்கிட்டு உங்களுக்கு எந்த வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து மனசார நினச்சிக்கிட்டு ஓம் சுக்கிர பகவானை போற்றி போற்றி 3 முறையும், ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி போற்றி 3 முறையும் சொல்லக்கூடிய தருணத்தில் உங்களோட வேண்டுதல்களை வச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான் இருக்கு. புது வருடம் பிறக்க போகுது. போதுண்டா சாமி, இந்த 2023 நான் படாத பாடு இல்லை, பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நான் வந்துட்டு நினைச்சு பார்த்தா கூட எனக்கு திரும்பவும் அழுக வருது. கொஞ்சமா நஞ்சமா என்னை எப்படியெல்லாம் வந்து துரோகம் பண்ணாங்க, முதுகுல குத்துனாங்க, எத்தனை ஏச்சுக்கள் எத்தனை பேச்சுக்கள். நான் யாரோட சோத்துலையும் மண்ணை வள்ளி போடல. நான் எனக்காண்டி நான் உழைக்கிறேன், நேர்மையான வழியில உழைச்சிட்டு போனாலும் என்னை உழைச்சி சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்க. ஓட ஓட விரட்டுற அளவுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்? நான் உண்டு என் வேலை உண்டு தான் இருக்கேன். இதுக்கே ஏன் அவங்களுக்கு பொறுக்கல அப்படின்னு நிறைய குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய விதமாக தாங்க இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து வரக்கூடிய புது வருடமும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. நிம்மதியா இருங்க. வரக்கூடிய வருடத்தை, புது வருடத்தை வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருங்க. உங்களோட வேலைகள்ல நீங்க கரெக்டா இருங்க. கடவுளோட அனுகிரகத்தை துணையா வச்சுக்கோங்க. யாரையும் அருகில சேர்த்தவே சேர்த்தாதீங்க. அது எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி. ஏன்னா அடுத்தவங்களால மட்டும்தான் உங்களுக்கு தொல்லைகள். அடுத்தவங்களை உங்க பக்கம் சேர்த்தாம இப்ப கடவுள்கிட்ட வந்து முறையிடுங்க. கடவுள்கிட்ட உங்களுக்கு பேச்சுவார்த்தை வச்சுக்கோங்க. கடவுள்கிட்ட மட்டும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. கஷ்டமோ நஷ்டமோ ஆன்மீகம் மட்டும்தான் உங்களுக்கு துணையா இருக்குங்க சிம்ம ராசி அன்பர்களே. முக்கியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண் தெய்வங்களோட வழிபாடு ரொம்பவே சிறப்பு. புரியுதுங்களா? தாய் உள்ளம் கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு ஈடு இணையா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சமயபுரம் மாரியம்மாவை தான் சொல்லணும். புரியுதுங்களா? பொதுவாகவே இந்த சிம்ம ராசிகளுக்கு அந்த அம்மனோட அருளாசி வந்து எப்பவுமே இருக்குங்க. சமயம் கிடைச்சிச்சுனாக்கா சமயபுரம் மாரியம்மனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க சிம்ம ராசிக்காரங்களை. சமயத்துல உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறவங்க அவங்க தான். நீங்க நினைப்பீங்க எப்படிடா இது நடந்துச்சுன்னு, இவ்வளோ பெரிய பிரச்சனை நான் வெளியே வருவேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு. நிச்சயமா அந்த தாயாரோட அனுகிரகம் உங்களுக்கு துணையா இருந்திருக்கும். அந்த வகையில இந்த 7 நாட்கள் என்னங்க நடக்க போகுதுன்றது தெளிவா பாத்துடலாங்க. சரிங்களா? முடிஞ்ச நான் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவானை போற்றி போற்றி 3 முறையும், மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றி 3 முறையும் பதிவிடுங்க. இதை மட்டும் தான் பதிவிடுமா அப்படின்னாக்கா உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய நாமத்தையும் 3 முறை சொல்லி முடிச்சுட்டு உங்க வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தொடங்கறதுக்கு முன்னாடி கடவுளோட அனுகிரகம் முக்கியம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணனா கூட கடவுளை கும்பிட்டுட்டு தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறாங்கனாலும் கடவுளை கும்பிட்டுட்டு தான் இது பண்ணுவாங்க. எதுவா இருந்தாலும் சரி, அவங்க ஏன்னா கடவுளை மட்டும்தான் துணையா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு மேக்சிமம் எல்லாமே நன்மைகளா மட்டும்தான் நடக்கும். மழையளவு வரக்கூடிய பிரச்சனை கூட அவங்களுக்கு வந்து பனியளவா குறைச்சிருவாங்க.
புரியுதுங்களா? நம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு கட்டாயம் செஞ்சுட்டு வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வழித்துணையா நாங்க இருக்கோம். சரிங்க. இந்த 7 நாள்ல இந்த நவகிரகங்களோட சஞ்சாரம் எங்க இருக்கு, எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அப்படின்னு பாத்துலாங்களா? நவகிரகங்களோட முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்றைய தினம், அதாவது 16ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இடமாற்றம் ஆனாரு. அவரை தொடர்ந்து செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில தான் அமர்ந்திருக்காரு. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசியில தான் கூட்டணியில அமர்ந்திருந்தாங்க. 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆயிட்டாரு. அவரை தொடர்ந்து புதன் பகவான் சூரிய பகவானோட கூட்டணியில தனுசு ராசியில தாங்க இருக்காரு. சூரிய பகவானுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் தனுசு ராசியில தான் அமர்ந்திருக்காரு. அடுத்ததா மேஷத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அவரை தொடர்ந்து சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்திருக்காங்க. கும்பத்துல சனி பகவானும், மீனத்துல நிழல் கிரகமான, அதாவது பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய மீனத்துல ராகு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னாக்கா இதுதாங்க கிரக நிலைகளோட அமைப்பு. வேற எந்த ஒரு கிரக நிலையோட மாற்றமும் கிடையாதுங்க. இவரை தொடர்ந்து சந்திர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா தனுசு, மகரம், மீனம், கும்பம் இந்த ராசியெல்லாம் பயணம் செய்யறாருங்க. இந்த வாரம் வந்துட்டு எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த ராசிகளுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுக்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தோட இருக்கணுங்க. முக்கியமா சிம்ம ராசி அன்பர்களுக்குன்னு பாத்துக்கிட்டோம்னாக்கா 20ஆம் தேதி 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமம் இருக்கு. அன்றைய நாட்கள்ல எந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கும் கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. அன்றைய நாளை தவிர்த்து மற்ற நாட்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். அன்றைய தினம் நிச்சயமா நீங்க வந்து மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சோ கிரகங்களோட அமைப்பை பார்த்தாச்சு. இதன் காரணமா நம்மளோட சிம்ம ராசிகளுக்கு என்னங்க நடக்க போகுது? ஒரு செயலை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதை செஞ்சு முடிக்காம நான் பின்வாங்கவே மாட்டேன். கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அது ஏன் பொறுப்பு, என்ன நம்பி இருக்குங்களோ நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்றவர் யாரு? ஒரு அரசன். அடுத்த நாடு போர் புரிஞ்சாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, என் நாட்டை நான் காப்பாத்துவேன் அப்படிங்கிற மாதிரி தான். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் ஏத்துப்பேன், என் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அரசரை போல கோலாட்சியும் ஆற்றல் மிக்க சூரியனை ராசி அதிபதி கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடம் 5ஆம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. இந்த அமர்வுனால உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு படிப்பவர்களுக்கு அனுகூலமான பலனை பெற போறீங்க. சிம்ம ராசி சேர்ந்தவங்க அரசாங்க பணிக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துக்கு வேலைக்காண்டி படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்பவே சிறப்பான காலகட்டம். வரக்கூடிய 2024 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நிச்சயம். ஏன்னா உங்களோட ராசிக்கே வந்து நீங்க கட்டாயம் வந்து அரசாங்க பதவி நிச்சயம் கிடைக்கும்.
முயற்சியை மட்டும் கைவிடவே கைவிடாதீங்க. உங்களுக்கு அரசாங்க பதவி எழுதப்பட்ட ஒரு உண்மை. அடுத்ததா ஒரு சிலர் IPS தேர்வுல வெற்றி பெறுவீங்க. சொன்ன இல்லைங்களா, இவங்க அரசரை போட கோலட்சி செய்யக்கூடியவங்கன்னு. நிர்வாகத்திறன் அப்படின்னாலே இவங்களுக்கு தான் பொருத்தம். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த காவல், சட்டம் ஒழுங்கு, நீதிபதி, வக்கீலு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு மட்டும்தாங்க பொருத்தமா இருக்கும். அந்த வகையில இந்த காலகட்டத்துல சிலர் வந்து IPS தேர்வுல வெற்றி பெறுவீங்க. அடுத்ததா மனசுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. இதை தொடர்ந்து உங்களுடைய மனசுக்கு உகந்த மருத்துவத்துறையும் சிலருக்கு கிடைக்குங்க. பொதுவா வந்து உங்களுடைய எண்ணங்கள் ஈடரும் அப்படிங்கிறது தானே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததா சந்திர பகவானுடைய சஞ்சாரத்தினால சில சஞ்சலங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் மனம் தளராதீங்க. அன்றைய தினத்துல மட்டும் பொறுமையை கடைபிடிங்க, நிதானமா செயல்படுங்க. அடுத்தவங்க ஒரு விஷயம் சொன்னானாக்கா அதை 1க்கு 2 முறை இல்ல 100 முறை யோசிச்சு முடிவெடுங்க. அதை அடுத்தவங்க எடுத்த முடிவா இருக்கக்கூடாது, நீங்க எடுத்த முடிவா மட்டும்தான் இருக்கணும் முழுக்க முழுக்க. அடுத்ததா ஒரு நிலைத்தன்மை இல்லாம மனசு வந்து அலைப்பாயும், அதை மட்டும் அலோ பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, அவன் மனசு போன போக்குல பண்ணிட்டு இருக்கான், கடலால மாதிரி அவன் மனசை அலப்பாஞ்சிட்டு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி அவன் ஆடிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடைபெற போகுதுங்க சிம்ம ராசி அன்பர்களே. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரும். ஸோ அந்த சமயத்துல வந்து நீங்க வந்து மனசை அலைப்பாய விடாம உங்களுடைய விஷயத்துல கரெக்டா இருங்க. ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த முடிவுல தெளிவா நில்லுங்க. அடுத்ததா எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டம் கூட அதுங்க, சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய 20, 21 தேதிகள்ல. இவரை தொடர்ந்து செவ்வாய் பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதன் காரணமா கட்டுமான தொழில் விறுவிறுப்பாக நடைபெறுங்க. செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் பூமிக்காரகன். சோ இந்த கட்டிட வேலை, இந்த பூமி சம்மந்தம் வேலை செய்யறீங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு. சுறுசுறுப்பா வேலை நடக்கும், லாபம் அதிகரிக்கும். அடுத்ததா ஐடி ஊழியர்கள் சிறப்பான பலனை அடைவீங்க செவ்வாய் பகவானோட 4ஆம் இட அமர்வுனால. இவரை தொடர்ந்து புதன் பகவான் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. புதன் பகவான் அப்படிங்கிற ஒரு புத்திக்கு அதிபதி. இதனால உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால வாடிக்கையாளர்களை வளைத்து பிடிப்பீங்க. இதன் மூலமா உங்களோட தொழில் விருத்தியாகும், லாபம் அதிகரிக்கும். எடுக்க முடுக்கா பேசுவான் ஒரு வாடிக்கையாளர், அவங்களோட உங்களோட வாக்கு சாதுரியத்தினால அவங்களோட பேச்சு திறமையினால அவனே ஒத்துப்பான். ஒன்னு வாங்க வந்தவன் 2 வாங்கி போடுவான். அது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும்.
அடுத்ததான் குரு பகவான் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமா கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாட்களாக இருந்து வந்த கசப்பு நீங்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஓங்கும். சுப செய்திகள் எல்லாம் வந்து சேரும். அடுத்தடுத்து உறவினர்கள் வகையில உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சேருங்க. அடுத்ததா சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இவரோட அமர்வுனால நீங்க எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடக்குங்க. முக்கியமா சூரிய பகவானோட பயிற்சி தான் உங்களுக்கு இந்த 7 நாட்கள் வந்துட்டு மிகப்பெரிய சாதகமான பலனை கொடுக்க போகுதுங்க. அதாவது கன்னி ராசியில இருந்த சுக்கிர பகவான் வந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்காருங்க. இந்த பெயர்ச்சி வந்து உங்க ராசிக்கு எப்படி இருக்குதுன்னா, சிம்ம ராசிக்கு 2ஆம் பாவத்துல இந்த கேது பகவானும் 8ஆம் பாவத்துல ராகு பகவானும் ஏற்கனவே அமர்ந்திருக்காங்க. இவங்களோட அமர்வுனால உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகளை கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்களோட தொல்லைக்கு பதில் கொடுக்கக்கூடிய விதமா தான் அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 3ஆம் பாவத்துல ஆட்சி பெற்று அமர்றாரு. இனிமேல் நீங்க வைக்கிறது தான் சட்டம், புரியுதுங்களா? உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடினமான வேலையை கொடுத்தாலும் சரி, அதை அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. இதுவரை எந்த ஒரு காரியத்தையும் நீங்க தயங்கி தயங்கி செஞ்சீங்க இல்லையா, அதெல்லாம் தைரியமா செஞ்சு முடிப்பீங்க. பொதுவா நீங்க தைரியசாலி தான். இருந்தாலும் ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ராகுகேது பகவானுடைய சூழ்ச்சினால நீங்க தயங்கிருப்பீங்க. அதெல்லாம் தைரியமா செஞ்சு முடிப்பீங்க. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்க போற முடிவு மறுபேச்சு யாரும் பேசாத மாதிரிதான் இருக்கும். சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ அப்படி ஒரு கர்ஜனையை தான் டிசம்பர் மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா கலைத்துறையில இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பளுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்பட்டிருக்கு. ஆக மொத்தத்துல சொல்லணும்னாக்க இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு பொற்காலம். அதுவும் குறிப்பா இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி இந்த 3வது வாரமும் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்கு. 20, 21ஆம் தேதிகளை தவிர்த்து மற்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க சிம்ம ராசி அன்பர்களே. இந்த சுக்கிர பகவானோட அமர்வுனால நல்ல பணவரவு கிடைக்குங்க. பணவரவு தாராளமா இருக்கும். பல விதங்கள்ல உங்களுக்கு பணவரவு வந்துகிட்டே இருக்கும். சுக்கிர பகவானும் நல்ல நிலைமையில தான் இருக்காரு. இவரை தொடர்ந்து சனி பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளை தூள் தூளாக்குவீங்க. வாடா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆல்ரெடி உங்களுக்கு நேருக்கு நேரா நின்று உங்களோட எதிரிகள் உங்களை வந்துட்டு கவுக்கவே முடியாது. உங்களை வந்து எதிர்த்து நின்று வெற்றி பெறவே முடியாது. அதனாலதான் வந்துட்டு சுத்தி வளைச்சு உங்களுக்கு தொல்லை கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இன்றைய மாதத்தை இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே அவங்களெல்லாம் வந்து ஓட ஓட விரட்டிடுவீங்க. எவன் எங்க தொல்லை கொடுக்காந்து ஈஸியா கண்டுபிடிச்சி தூள் செஞ்சிருவீங்க. அடுத்ததான் சிம்ம ராசி சேர்ந்த பெண்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்களோட தொழில் ஸ்தானம் ரொம்பவே அருமையா இருக்கு. தொழில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த பெண்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களோட தொழில் ஸ்தானம் சிறப்பா இருக்கிறதுனால வாடிக்கையாளர்களா உங்களுக்கு வந்து தாராளமா அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க.
குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக பயணத்துல ரொம்பவே நாட்டம் ஏற்படுங்க. ரொம்ப நாளா வந்துட்டு போகணும் போகணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயத்த வந்து இந்த வாரத்துல நீங்க வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அடுத்தது உங்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பேச்சுக்கு மறுபேச்சு பேசாது. உங்களை வந்து ஒரு துச்சமா நினைச்சவங்களாம் வந்து உங்களுக்கு தேடி வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய நாட்களாகலாம் இருக்க போகுது. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களோட பீரியட்டையும் ரொம்ப ரொம்ப புரிஞ்சுப்பாங்க. சொல்லப்போனா உங்களால மட்டும்தான் இந்த குடும்பம் செல்வ செழிப்போட இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சக்கூடிய காலகட்டம் கணிஞ்சிருக்குங்க. சிம்ம ராசி சேர்ந்த பெண்களே, நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் வரப்போகுது. எந்த அளவுக்கு வந்துட்டு மனசு நொந்து நொந்து அழுதீங்களோ அந்த அழுகைக்கெல்லாம் வந்துட்டு பரிசு கிடைக்க போகுது. சிரிப்பு அலை உங்க வீடுகளில் ததும்பும் போது அந்த சிரிப்பலை உங்களோட தான் மட்டும்தான் இருக்க போகுது. எல்லாரும் உங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்க போறாங்க. இத்தனை நாளா மத்தவங்களோட சந்தோஷத்துக்கு நீங்க தான் பாடுபட்டீங்க. இனிமேல் மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களோட சந்தோஷத்துக்கு பாடுபட போறாங்க. தைரியமா இருங்க. அடுத்த சிம்ம ராசி சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்களுக்கு வீடு தேடி பதவிகள்லாம் வரப்போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் ரொம்பவே சிறப்பான காலகட்டம் இது. கூட்டு தொழில் ஈடுபட்டக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் உங்க கூட்டாளி ரொம்பவே வந்து ஒத்துழைப்பா இருப்பாங்க. லாபம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க சிம்மராசி அன்பர்கள். அந்த பயணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கு. சொல்லப்போனா நீங்க செல்லக்கூடிய ஒவ்வொரு இடமும் உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமா இருக்குங்க சிம்மராசி அன்பர்களே. ஆக மொத்தத்துல அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கான நாட்களாக மட்டும்தாங்க இருக்கு. நீங்க சொல்றதுதான் சட்டம், நீங்க நினைக்கிறது தான் நடக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுங்க. உங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து உச்சக்கட்ட புகழை கொண்டு வந்து சேர்க்கும் சிம்ம ராசி அன்பர்களே.
இன்னும் சிறப்பாக இருக்க தினமும் காலையில குளிச்சு முடிச்சுட்டு சுக்கிர பகவானோட வழிபாடும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடையும் மறக்காம செய்யுங்க. உங்களோட வீட்டு பூஜையில ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு ஓம் சுக்கிர பகவானை போற்றி போற்றி 3 முறையும், ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றி 3 முறையும் உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்கியும் ஒவ்வொரு நாளையும் தொடங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் தாங்க. மறக்காம கடவுளை மட்டும் துணையா வச்சுக்கோங்க சிம்ம ராசி அன்பர்களே. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதக சிறிதளவு மாறப்படும். இந்த பொது பலன்களை வைத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா விஷயத்தையும் கணிச்சிக்கலாங்க. ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருந்தா மட்டும் போதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். நம்பிக்கையோட ஆன்மீகத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை தொடங்க சிம்ம ராசி அன்பர்களே. எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.